டாக்டர் கவிஞர் ஆ.ச. kandhan அவர்கள் திருவொற்றியூர் சென்னையிலிருந்து. வாருங்கள் kandhan.
விந்தை மிகு இயற்கை என்ற தலைப்பில் கவிதை களம் நிகழ்ச்சியில் தமிழ் அருவி வானொலி இயக்குனர் பெருமக்களுக்கும் நேயர் பெருமக்களுக்கும் சென்னை திருவொற்றியூரில் இருந்து குழந்தை நல மருத்துவர் ஆ.ச. kandhan வழங்கும் கவி வணக்கம். கவிதை தலைப்பு விந்தை மிகு இயற்கை.
வணக்கம் ஐயா.
மன ஏட்டில் அறிவை தேடி கண்டுபிடிக்க வேண்டும். அறியாமை தானே வந்து கையெழுத்து போடும். வாழ்க்கை பாதையில் அதிர்ஷ்டம் ஒளிந்து கொண்டு விளையாடும். துரதிர்ஷ்டம் வாசலுக்கே வந்து வரவேற்கும். சமூக ஓட்டத்தில் நன்மை அடங்கி நடக்கும். தீமை ராஜ்யமே நடத்தும். ஆன்மாவின் பயணத்தில் புண்ணியம் தூரத்தில் கண்ணுக்கு தென்படும். பாவம் ஓடி வந்து கைகளுக்கே தட்டுப்படும். இயற்கையின் விந்தை மிகு தன்மை இறைவனின் விளக்கம் இதுதான். நன்மை தீமை இருவினை விளையாட்டே வாழ்க்கை. படைப்பினில் ஆறறிவு உயிர்களுக்கு இறைவன் நான் இட்ட ஆணை நீயே தேடி கண்டுகொள். நன்றி, வணக்கம். வாய்ப்பு வழங்கிய தமிழ் அருவி வானொலிக்கும் வழிகாட்டிய சங்கத்தமிழ் இலக்கிய பூங்காவிற்கும் நன்றி பாராட்டி விடைபெறுகின்றேன். ஆ.ச. kandhan, Thiruvottiyur, Chennai.
ஆமாம், kandhan முதன் முதலாக இணைந்திருக்கிறீர்கள். உங்களை வரவேற்றுக் கொள்கிறோம். இயற்கை பற்றி அருமையான ஒரு கவிதையை தந்திருக்கிறீர்கள். ஆமாம், இயற்கையை போற்ற வேண்டும், வாழ்த்த வேண்டும். நம்மோடு ஒன்றாக பயணிப்பது அந்த இயற்கை தான். ஆறறிவு மனிதன் அதை புரிய வேண்டும் என்று குறிப்பிட்டிருந்தீர்கள். நன்றி ஐயா. மனு மனு இணைந்து சிறப்பியுங்கள். நன்றி, வணக்கம்.